Screen time pass news updates. முதல்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை. திருவள்ளூர் பூண்டி ஏரியின் நீர்மட்டம் முப்பத்து நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து அடி மெடரக் கொள்ளளவு முப்பத்தைந்து அடி எட்டிவிட்டது. இதனால் இன்று பிற்பகல் நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு ஏரியிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் திறக்கப்பட உள்ளது. நீர்வரத்தை பொறுத்து இது படிப்படியாக உயரலாம். இதையொட்டி கொசஸ்தலை ஆற்றின் கரையோர மக்களுக்கு முதல்கட்ட வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே செம்பரம்பாக்கம் ஏரியும் எண்பத்தைந்து விழுக்காடு நிரம்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நட்சத்திரக்குறி. Screen time pass news update.